இப்போ என்னென்னா கேள்விக்கு வந்துடுறேன்.
ஆ
இப்போ இந்த ஆரம்பிக்கும் போது நம்ம சொன்னீங்க என்ன, நீங்கள் வந்து மகர ராசியில் நீங்கள் வந்து கார்த்திகை மாதம் பிறந்ததால் நீங்கள் வந்து ரிஷப ராசி, நீங்கள் வேணால் அந்த ரிஷப லக்கணத்துக்கு உங்களுக்கு ஷூட் ஆகும், இந்த பலன்கள் உங்களுக்கு மேக்ஸிமம் ஷூட் ஆகும்னு சொல்லி சொல்லிட்டீங்க.
ம் ம் ஆ ம் ம் ஆமாம். ரிஷப லக்னத்துக்கு சொல்லக்கூடிய பலன் உங்களுக்கு ராசிக்கு பொருந்தும்.
ஆமாம், ராசிக்கு பிறந்தோம். இது வந்து ஒரு பெரிய கேள்வியாகவே வந்துக்கிட்டு இருக்கு நமக்கு. அந்த மகாபாரத ஜோதிடம் பண்ணும்போது சார் ராசிக்கு சொல்லுங்கள் ராசிக்கு சொல்லுங்கன்னு நீங்கள் அப்போல்லாம் எதுவுமே சொல்லலை.
ஆமாம், கேட்டுருக்கேன்.
இப்போ என்ன சொல்லிட்டீங்கன்னா, கார்த்திகை தமிழ் மாதம் சொல்லி கார்த்திகை மாதத்தில் பிறந்திருந்தா அவங்க ரிஷப ராசி தான் அப்படின்னு சொல்லிட்டீங்க.
ஆமாம்,
இதை மற்ற ஜோதிடர்கள் ஏற்றுக்குவாங்களா?
இதற்கு முன்பே நான் ஒரு ரெண்டு வருடத்துக்கு முன்பே அந்த வீடியோ போட்டிருக்கேன். நான் டீட்டெயிலாக போட்டிருக்கேன்.
ஓகே, இப்போ நான் கேட்ட கேள்விலாம் அதில் வருது.
கேட்ட கேள்விகள்லாம் வருது. அந்த கேள்விக்கெல்லாம் விளக்கமாக நான் பதில் சொல்லியிருக்கேன்.
ஆ,
ஒருத்தர் கூட நெகட்டிவ் கமெண்ட் கிடையாது,
இது இல்லைன்னு சொல்லலை.
இல்லைன்னு சொல்லலை.
மூணு வருஷத்துக்கு முன்னாடி போட்டிருக்குன்றீங்களா?
மூணு வருஷம் முன்னாடியே. அப்போ எந்த ஜோதிடருமே இது வந்து பேசலைங்கும் போது அது நம்ம வந்து அதை பற்றி நான் நானும் எடுத்துக்கல. ஆர்குமெண்ட்டுக்கு வந்தால் தான் நம்ம அதை பற்றியான ஒரு விளக்கம் கொடுக்க முடியும், கொடுக்கல. ஆனால் அதில் ஒரு விஷயம் என்ன சொல்லியிருக்கேன்னு கேட்டிங்கன்னா, அந்த ரெண்டாயிரத்தி பன்னெண்டு Neeya Naanaa நடந்தப்போ ஒரு அதுக்குள்ளே வந்து ஒரு டிபேட் வச்சாங்க. டிபேட் எப்படின்னா, உங்களுக்கு பெரிய பெரிய விளைவுகள்லாம் நடக்கிறத நீங்கள் ஏன் சொல்லலை? இப்போ ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வந்து ஒரு பெரிய பூகம்ப சுனாமி நடந்தது இதில் ஜப்பானில். ரெண்டாயிரத்தி நாலுலேயும் ஒரு பெரிய இது நடந்தது. இப்போ ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் Neeya Naanaa ஷோ நடக்கும்போது ஜோதிட பற்றியான கருத்துக்கள் தான். அப்போ நீங்கள்லாம் ஏன் வந்து அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி நடக்க போகுதுன்னு சொன்னாக்க மக்களுக்கு ரொம்ப பயனாக இருக்குமென்னு ஒரு கோபிநாத் கேட்டார். அப்போ வந்து அது எனக்கு வந்து ஒரு பர்சனலாக கேட்ட மாதிரி நானாக எடுத்துக்கிட்டேன். ஆனால் அது உங்களுக்கு டெலிகாஸ்ட் ஆகலை, எடிட்டிங்கில் கட் பண்ணிட்டாங்க. ஆனால் அதை நான் வந்து ஒரு பர்சனலாக எடுத்துக்கிட்டு உண்மையிலே இந்த சந்திரனுக்கும் இந்த பூகம்பத்துக்கும் தொடர்பு இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது தான் இந்த சந்திரன் நம்ம வந்து தப்பாக பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது தெரிஞ்சது. அதில் விளக்கமாக சொல்லியிருக்கேன். அது பார்க்குறவங்க அந்த வீடியோ நான் வேணால் என்ன சொல் போட்டு விட சொல்கிறேன், பாருங்கள்.
திருப்பி ஒரு முறை போட்டு விட சொல்லுங்கள் சார்.
அதில் இதில் கோபிநாத்துக்கு ரொம்ப நன்றி சொல்லணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, அவர் கே அந்த கேள்வி வச்சதுனால தான் என்னால் இப்படி ஒரு ஆராய்ச்சியை பண்ண முடிஞ்சது. அதில் ஒரு பெரிய நான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் வெற்றி அடைஞ்சிக்கிறேன்னு சொல்லுவேன். மற்ற ஜோதிடர்கள் வந்து பின்பற்றாங்களா இல்லையாங்கிறதுல நமக்கு கேள்வி இல்லை. ஸோ எனக்கு நியாயமாக எனக்கு சரியாக படுறதை உங்களுக்கு அது சரியாக வரணுங்கிறதுக்காக பண்ணுறேன். அதனால தான் அந்த ராசிக்கு பலன் சொல்ல அன்னையிலேருந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் ராசிக்கு பலன் சொல்கிறது தவறுன்னு நான் சொல்லியிருக்கேன். அதனால் இன்ன வரைக்கும் நான் வந்து ராசிக்கு நான் பலன் சொன்னதே கிடையாது. இதுதான் நம்ம மிதுனத்துக்கு போயிடுவோம்.
ஆமாம் சார்.
மிதுன லக்னம் வந்து புதனுடைய ஆட்சி வீடு. புதன் வந்து ஒரு அறிவு சார்ந்த கிரகமாக சொல்லப்படுது. இரண்டு விதமான மனநிலை உடையவங்களாக குறிப்பிடப்படுது. அவருக்கு இந்த சனி வந்து எட்டாம் இடத்ததிபதி, அப்புறம் பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடத்த அதிபதியாகவும் ரெண்டு இடத்துக்கான அதிபதியாக வர்றாரு. எட்டாம் இடங்கிறது எதிர்பாராத மாற்றங்களை குறிக்கிறது. அது அதிர்ஷ்டமாகவும் அமையும், துரதிர்ஷ்டமாகவும் அமையும். ஆனால் ஒன்பதாம் இடங்கிறது ஒரு பாக்கியஸ்தானம்னு சொல்கிறது. இவங்களுக்கு முன் ஜென்மத்தில் செய்து இருக்கிற நற்பயன்கள் என்ன, தீய பலன்கள் என்ன, இதெல்லாம் வந்து குறிப்பிடக்கூடிய ஒரு சனி. அவர் இப்போ பத்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். அப்போ பத்தாம் இடங்கிறது தொழில் சாணமாக இவங்களுக்கு மிதுனத்துக்கு அமையுது. அங்கே வந்து சனி வர்றாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா இது ஒரு விதமான யோகத்தை கொடுக்கக்கூடிய இடமா தான் மிதுனத்துக்கு இது அமையுது. ஏன்னா மிதுனத்துக்கு சனி வந்து யோகாதிபதி, ரிஷபத்துக்கு ஒரு யோகாதிபதி அவர். ரிஷபத்துக்கு போனதுன்னு நம்ம சொன்னோம், நல்லா இருந்தது. மிதுனம் வந்து அவங்கன்னா இப்போ இது தொழிலுங்கும்போது இது வரைக்கும் அவங்க தொழில் ஏதாவது ஆரம்பிக்காமல் இருந்தாங்க அப்படின்னா இது தொழில் ஆரம்பிக்கிறதுக்கான ஒரு காலமாக அவங்களுக்கு அமையுது. அது மட்டும் இல்லாமல் வேலையில் வந்து ஒரு பதவி உயர்வு அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய விதமாக ஒரு பொறுப்புகள் அதிகமாக வரக்கூடிய இடமாக இங்கே இருக்குது. இந்த இடத்தை பொறுத்த வரைக்கும் மிதுன லக்கணத்துக்கு மிகச்சிறப்புன்னே சொல்லலாம்.
ஓ ஓகே ஓகே.
வேறு என்ன கேட்கணும்னு சொல்லுங்கள்.
அதான் சார் அவங்களுடைய உடல்நிலைகள்,
ஆ உடல்நிலை வந்து இது ஆரோக்கியமாக தான் இருக்குது அவங்க.
உடல்நிலை ஆரோக்கியமாக இருக்கும். வீடு வாகனம்,
ஆமாம், அதாவது இவங்க காற்று சம்பந்தமான உடல், காற்று சம்பந்தமான உடல் அப்படிங்கும்போது என்னென்னா இந்த சீதோஷ நிலை மாறும்போதெல்லாம் அவங்களுக்கு ஒரு ப்ராப்ளத்தை கொடுக்கும், உடலில் வந்து மாற்றங்களை கொடுக்கும். அது சரியாக அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்கனாக்கா உடலில் எந்த எப்போவுமே உடல் ரீதியாக அவங்களுக்கு பெருசாக ப்ராப்ளங்கள் வராது, ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். ஏன்னா போன சனி பயிற்சிக்கு முந்தின சனி பயிற்சியில் தான் பல கண்டங்களை அவங்க சந்திச்சிருப்பாங்க. உயிருக்கு ஆபத்தான ஒரு சூழ்நிலைகளை எல்லாம் நான்கு வருடத்துக்கு முன்பாக அவங்க சந்திச்சிருப்பாங்க. அதுலேருந்தெல்லாம் மீண்டு அவங்க வந்துட்டாங்க. உடல்லாம் இப்போ ஆரோக்கியமாக இருக்குது. புதிய புதியது தான். இப்போ ஒரு உயர்கல்வி படிக்கிறாங்கன்னு வச்சுங்களேன், உயர்கல்வியை வந்து பத்தாம் இடத்துக்கு வரணும்னா க உயர்கல்வியின் மூலமாக வேலையும் கிடைக்கும் உங்களுக்கு, அல்லது படித்து கொண்டே வேலை பார்க்கக்கூடிய சூழ்நிலையிலும் இருப்பாங்க. இப்போ யங்ஸ்டர்ஸ்ன்னு வச்சுங்களேன், யங்ஸ்டர்ஸுக்கெல்லாம் வந்து இப்போ உங்களுக்கு அதற்கான காலமாக இருக்குது. படிச்சுக்கிட்டே வேலை பார்க்குறது, அல்லது வேலையில் மாற்றம் பண்ணுறது, அல்லது வெளிநாடு சென்று போய் வேலை பார்க்கக்கூடியது, இதெல்லாம் நிறைய இருக்குது. வேலை பார்க்குறவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்குது.
திருமணம் சார் அவங்களுக்கு?
இப்போ அதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை நான் சொல்லிடுறேன். ஏன்னா இப்போ சனி வந்து எந்தெந்த இடத்தெல்லாம் பார்க்குறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிதுனத்துக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. அதாவது திரிகோண பார்வைன்னு சொல்கிறது. திரிகோண பார்வையில் வந்து மி மிதுனத்துக்கு ரெண்டாம் இடமான கடகத்தை பார்க்குறாரு.
மீனத்துலேருந்து ஏழாம் இடமான கன்னியை பார்க்குறாரு. கன்னி வந்து அந்த மிதுனத்துக்கு நாலாம் இடம். அப்போ தனவரவு ரொம்ப சிறப்பாக இருக்கும் உங்களுக்கு. வீடு நில வாகன யோகங்களை ஏற்படுத்தும். புதிய வீடு கட்டுறது, புதிய வாகனம் வாங்குறதெல்லாம் இவங்களுக்கு ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் இப்போது ஆறாம் இடமான நோய் ஸ்தானத்தையும் இது பார்க்குது. மிதுனத்துக்கு ஆறாம் இடங்கிறது விருச்சிகம். இவங்களுக்கு திரிகோண வீடான மீனத்துலேருந்து திரிகோண வீடான மூணாவது திரிகோண வீடும் விருச்சிகத்தை பார்க்குது. நோய் ஸ்தானத்தை தான் பார்க்குது. ஆரோக்கியத்தில் வந்து சிறப்பான ஒரு, நீங்கள் இது வரைக்கும் ஆரோக்கியத்தில் பிரச்சனை உள்ளவங்களாக இருந்தால் ஆரோக்கியத்தை சரி பண்ணிக்கக்கூடிய காலமாக இந்த இடம் இருக்குது. ஆரோக்கியம் சிறப்பு. வீடு வாகன நில யோகம் சிற இதெல்லாம் இவங்களுக்கு ரொம்ப இயற்கையாக தான், ஒன்று இல்லை ரெட்டை வீடுகளாக கட்டுற மாதிரியான யோகம். அது மாதிரியாக நிறைய யோகங்கள் இவங்களுக்கு.
கல்வியும் நல்லாயிருக்கு, தொழிலும் நல்லாயிருக்கு, திருமண வாழ்க்கையும் நல்லா இருக்க போகுது.
மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் தொழில் நல்லா இருக்குது.
இதெல்லாம் கரெக்டாக இருந்தால் அது இருக்க போகுது.
திருமண வாழ்க்கை நல்லாயிருக்கும், அவங்களுக்கு நல்லாயிருக்கும். மனைவி விருப்பப்பட்டதெல்லாம் நிறைவேற்றக்கூடிய இதெல்லாம் வாய்ப்பு இவங்களுக்கு உண்டு. அதே மாதிரி கணவர் விரும்புகிறதெல்லாம் நிறைவேற்றி தரக்கூடிய வாய்ப்பு இவங்களுக்கு உண்டு. இப்போ என்னென்னா ஒரு மிக முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ மிதுன லக்னம் இரட்டைத்தன்மை உடையதாக இருக்கும். இரண்டு நிலை உடையவங்களாக இருப்பாங்க. செய்யலாமா செய்யக்கூடாதா, இது செய்யலாமா அது செய்யலாமான்னு ஒரு ஒரு கன்ஃபியூஸ்லேயே இருப்பாங்க.
டிசிஷன் எடுக்க மாட்டாங்க அவ்வளோ சீக்கிரம்.
எடுக்க மாட்டாங்க. ஆனால் இங்கே எடுத்துடணும். ஏன்னா இந்த ரெண்டரை வருடம் வந்து உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது. அப்படிங்கும்போது கரெக்டான டிசிஷன் எடுத்து இந்த வேலையை விட்டுறலாமா, வேறு வேலையை சேரலாமா, கண்டிப்பாக வேலை வேறு வேலை உங்களுக்கு கிடைக்கும். வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க வெளிநாடு போகலாம், அதுக்கான வாய்ப்பு வரும். அல்லது வாய்ப்பை தேடி நீங்கள் போகும்போது உங்களுக்கு அது சூட் ஆகும். அதனால் மிதுன லக்னத்தை பொறுத்த வரைக்கும் இது வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பான என்ன, ரிஷபத்துக்கு எப்படியோ அதே மாதிரியாக மிதுனத்துக்கும் இந்த சனி பயிற்சி பொறுத்த வரைக்கும் மிகச்சிறப்புன்னு சொல்லலாம். ஏன்னா கும்பத்துலேருந்து மீனத்துக்கு பயிற்சிங்கிறது பாக்கியஸ்தானத்துலேருந்து தொழில் ஸ்தானத்துக்கு வந்துடுறாரு. மிதுனத்துக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது லக்னத்துக்கு.
சார் இப்போ வந்து மற்றெல்லாம் பார்த்தாச்சு, கல்வி, தொழில், குழந்தை, உடல்நிலை, வீடு, வாகனம், யோகம் எல்லாமே அருமையாக இருக்குது உங்களுக்கு.
அடுத்து என்னது? ம் ம்
திருமணம் அமையிறது எப்படி சார் உங்களுக்கு?
திருமண சம்பந்தமான பார்வை இல்லை. அது வந்து குரு பார்வைன்னு நினைப்பேன். குரு பயிற்சி ஆகும்போது மே மாதத்தில் குரு பயிற்சி ஆகுது. குரு பயிற்சி ஆகும்போது உங்களுக்கு திருமண காலமாக, திருமணம் ஆகாதவங்க திருமணம் பண்ணலாம். ஏன்னா இப்போ குரு வந்து இவங்களுக்கு மிதுனத்துக்கு பன்னெண்டில் இருந்துக்கிட்டு இருக்கார்.
ம்
ஏழாம் இடத்துக்கு பன்னெண்டில் இருக்கிறார். இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு இதற்கு முன்பு திருமணம் ஆனவங்க குடும்பத்தில் ஏதோ பிரச்சனை காரணமாக பிரிஞ்சு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இருந்துக்கிட்டு இருப்பாங்க. அவங்க சேரக்கூடிய வாய்ப்பு வரும். திருமணங்கிறத விட பிரிந்திருப்பவர்கள் சேரலாம், சேர்றதுக்கான வாய்ப்பாக இருக்குது. புதுசாக திருமணம் பண்ணுறவங்க மே மாதத்துக்கு பிறகு திருமணம் செய்யலாம். ஓகே.
சரி சார், இவங்களுக்கான ஆலோசனைகள்.
ஆ ஆலோசனைகள் இப்போ முடிவுகளை வந்து நீங்கள் டக்கு டக்குன்னு எடுத்தணும், காலம் தாழ்த்தக்கூடாது.
இரண்டு நிலையில் இப்போ நீங்கள் ஒரு வேலையில் இருந்துக்கிட்டு இருக்கீங்க, திடீர்னு உங்களுக்கு தொழில் செய்யலாங்கிற எண்ணம் வந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா தொடங்கிடுங்க. ஏன்னா சனி பயிற்சி உங்களுக்கு தொழிலுக்கான ஸ்தானத்துக்கான அதிபதியாக வந்துடுறாரு அவர். பாக்கியஸ்தானம், அதாவது உங்களுக்கு ஏற்கனவே இருக்கிற புண்ணியம் என்னவோ அது உங்களுடைய தொழிலுக்காக அமையக்கூடியதாக இருக்குது. அதனால் நீங்கள் தயங்காமல் தொழிலில் இறங்கிடுங்க. ஏன்னா ரொம்ப புத்திசாலி.
புதிய முயற்சிகளெல்லாம் நீங்கள் யோசிக்க வேண்டிய வேலை இல்லை.
ஆமாம், புத்திசாலி இவங்க, சாதாரண ஆள் இல்லை. ஏன்னா இவங்கெல்லாம் அஸ்ட்ராலஜரு, இவங்களே பல கால்குலேஷன் வந்து போடக்கூடியவங்க, திட்டமிடக்கூடியவங்க. இவங்ககிட்ட இருக்கிற ஒரு மைனஸ்ன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா என்ன கேட்டிங்கன்னா, எல்லாத்துலேயும் ஒரு ஃபினிஷிங் இல்லாமல் இருக்கும், முழுமை பெறாமல் இருக்கும். ஏன்னா படித்தது நினச்சது ஒரு படிப்பாக இருக்கும், படித்தது ஒரு படிப்பாக இருக்கும், பார்க்குறது ஒரு வேலையாக இருக்கும். இதுதான் மிதுன லக்னத்துக்கு பெரும்பாலும். ஏன்னா அவங்க மனசு சந்தோஷப்பட்டால் தான் அவங்க ஒரு இதில் இருப்பாங்க. பணம் வருது, பணம் அதிகமாக கிடைக்கிறதுக்காகலாம் இல்லை, அவங்களுடைய அறிவுக்கான பாராட்டுதல் வேணும் முக்கியமாக, அவங்களுடைய செயலுக்கான பாராட்டு வேணும். அப்படிங்கிற இடத்துக்கு தான் அவங்க நகர்ந்துக்கிட்டே இருப்பாங்க. அதனால் பார்த்திங்கன்னா எந்த இதுலேயும் வந்து ஒரு முழுமை இல்லாமல் இருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஒரு தொழில் ஆரம்பிப்பாங்க, அந்த தொழிலை விட்டுட்டு திடீர்னு இன்னொரு தொழிலுக்கு மாறுவாங்க. இதெல்லாம் அவங்க செய்யக்கூடியவங்க. அப்போ என்னென்ன பொருள் நஷ்டம் ஏற்பட்டு போயிடும். அதெல்லாம் நீங்கள் என்ன பண்ணணும், இப்போ டிசைட் பண்ணும்போதே இப்போ நீங்கள் ஒரு நல்ல முடிவு எடுத்துருங்க. பயிற்சிக்கு முன்பாகவே என்ன செய்ய போகிறீங்க, என்ன செய்யலாம் அப்படிங்கிற முடிவு எடுத்துட்டிங்கன்னா என்ன பாசிட்டிவான பீரியட். தொழிலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரொம்ப இந்த ரெண்டரை வருடங்கிறது ஒரு ஸ்டாண்டர்ட் பொசிஷனை கொண்டு வந்துடக்கூடிய அளவுக்கு ஒரு யோகமான பீரியடாக இருக்குது. அதனால் ஒரு தயக்கம் இல்லாமல் திட்டமிட்ட தொழிலை செஞ்சிங்கன்னா வெற்றி வந்து சூப்பராக இருக்கும். அப்படி சொல்லலாம்.
Okay sir, okay sir.
ஆமாம்.
இப்போ அடுத்து என்னென்னா, ஏற்கனவே மேஷ லக்னம் பார்க்கும்போது ஐப்பசி மாதத்தில் பிறந்தவங்களாம் நீங்கள் மேஷ லக்னம் சொல்கிறத ஃபாலோ பண்ணீங்க.
ஆ ம் ம்
ஏன்னா நீங்கள் ஐப்பசி மாதம் பிறந்தவங்களாம் மேஷ ராசின்ட்டீங்க.
ஆமாம்.
அடுத்தது கார்த்திகை மாதம் பிறந்தவங்களாம் ரிஷப ராசி, ரிஷப லக்னம் ஃபாலோ பண்ணுனீங்க.
ரிஷபம். ஆமாம்.
இவங்களுக்கு
மிதுனம் வந்து மார்கழி மாதம் பிறந்தவங்க எல்லாம் மிதுன ராசி தான்.
அப்படியே கண்டினியூஸாக வந்துட்டே இருக்கும். அவ்வளோதானே சார்? மார்கழி மாதம் பிறந்தவங்கெல்லாம் மிதுன ராசி தானா?
கண்டினியூ அப்படியே. மார்கழி மாதத்தில் பிறந்தவங்க அத்தனை பேரும் மிதுன ராசின்னு தான் சொல்லலாம். அதில் ஒன்றும் மாற்றமே கிடையாது. வரிசையாக அப்படி தான். அடுத்து நீங்கள் கடகத்து கேட்டிங்கன்னா இதுதான் தை தான்.
தை மாதம் பிறந்தவங்கெல்லாம்
தை மாதத்தில் பிறந்தவங்க எல்லாம் வந்து உங்களுக்கு கடகராசி தான். அது ரொம்ப தெளிவாக இருக்கும்,
ரொம்ப புதுமையாக இருக்குது.
கரெக்டாக இருக்கும். அதாவது என்னென்னா, இது வந்து நம்ம சொல்கிறது, இது வந்து ஒரு விளக்கம் நிறைய கொடுக்க வேண்டியிருக்கு. அதுக்கு தான் அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்னு சொன்னேன்.
அந்த வீடியோ கொஞ்சம் போட்டு விடுங்க, அடுத்து போட்டுருங்க சார் அதை.
ஆமாம் ஆமாம், அது அது ஒன்று இருக்குது. ஏன்னா விளக்கம் நிறையா இருக்குங்கிறனால நம்ம வந்து ஒரு ஷார்ட்டாக முடிக்கிற மாதிரி இல்லை அது.
எனக்கு இன்னொரு கொஷின் சார்.
ம்
இப்போ நீங்கள் இப்போ நீங்கள் பேசும்போது சொன்னீங்க, இந்த கோபிநாத் சொன்னது ஒரு இன்ஸ்பிரேஷன், அந்த கேள்வி வந்து எனக்கு அது ஆராய்ச்சியை தூண்டுச்சுன்னு சொன்னீங்க.
ஆமாம்.
அந்த ஆராய்ச்சி பண்ணி இந்த இயற்கை சீற்றங்கள்லாம் வந்து பின்னாடி நான் முன்னாடி பின்னாடி நடக்க போகிறத பற்றி ஏதாவது அறிஞ்சிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சதா? அதுக்கு என்ன விடை கிடைச்சதா உங்களுக்கு?